புதுச்சேரியில் திருமண பந்தத்தை மீறிய உறவை கைவிட மறுத்த நண்பனை குடிக்க வைத்து வெட்டி கொலை செய்த கணவன் உட்பட 3 பேரை போலீசார் அதிரடியாக கைது செய்துள்ளனர். உடலை 14 மணி நேரம் மறைத்து வைத்து சாலையில் தூக்கி வீசியதன் பின்னணி என்ன? நம்பி வீட்டுக்கு அழைத்து வந்த நண்பன் நம்பிக்கை துரோகம் செய்ததாக கூறி கொலைபாதக செயல் அரங்கேற்றப்பட்டுள்ளது. மனைவிக்கு தொல்லை கொடுத்ததால் கூட்டாளிகளுடன் சேர்ந்து செய்த கொலையை மறைக்க பல்வேறு வழிகளில் முயற்சித்தவர்கள் போலீசிடம் வசமாக சிக்கியுள்ளனர். தப்பியோடிய போது தடுக்கி விழுந்தவர்களுக்கு மாவுக்கட்டு போடப்பட்டுள்ளது. நடந்தது என்ன? புதுச்சேரி வம்பாக்கீரைப்பாளையம் பாண்டி மெரினா செல்லும் சாலையில் இளைஞர் ஒருவர் கொலை செய்யப்பட்டு இரத்த வெள்ளத்தில் மர்மமான முறையில் உயிரிழந்து கிடந்தார். இதனை கண்டு அதிர்ந்து போன அப்பகுதி வழியாக சென்ற மக்கள் உடனே உதயஞ்சாலை காவல் நிலையத்திற்கு தகவல் கொடுத்தனர். சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் உடலை மீட்டு புதுச்சேரி கதிர்காமம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். முதற்கட்ட விசாரணையில் கொலை செய்யப்பட்டவர் புதுச்சேரி உழவர்கரையைச் சேர்ந்த 28 வயதான சந்துரு என்பது தெரிய வந்தது. தொடர்ந்து மேற்கொண்ட விசாரணையில் சுமை தூக்கும் தொழிலாளியான சந்துருவும் அவருடன் வேலை பார்த்து வந்த வெங்கடேஷ் என்பவரும் நெருங்கிய நண்பர்களாக இருந்துள்ளனர். இதன் காரணமாக சந்துரு வெங்கடேஷின் வீட்டுக்கு அடிக்கடி சென்று வருவதை வழக்கமாக கொண்டிருந்தார். அப்போது வெங்கடேஷின் மனைவி காவியாவுக்கும் சந்துருவுக்கும் தொடர்பு ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இது கணவருக்கு தெரிந்ததும் சந்துருவுடனான தொடர்பை காவியா துண்டித்துள்ளார். இருந்தபோதும் தொடர்ந்து தன்னை திருமணம் செய்து கொள்ளுமாறு அடிக்கடி வற்புறுத்தி வந்துள்ளார். இதனை அறிந்த வெங்கடேஷ் சந்துருவை தீர்த்து கட்ட சதித்திட்டம் தீட்டியுள்ளார். அதன்படி தனது வீட்டிற்கு அழைத்து வந்து மதுபானத்தை ஊற்றிக் கொடுத்துள்ளார். மது போதை தலைக்கேறியதும் சந்துருவை தனது கூட்டாளிகளுடன் சேர்ந்து சரமாரியாக வெட்டி கொலை செய்தது தெரிய வந்தது. இதனையடுத்து 3 பேரும் சேர்ந்து உடலை சாக்கு மூட்டையில் கட்டியுள்ளனர். அத்துடன் இரத்த கரைகளை பினாயில் மற்றும் தண்ணீரை ஊற்றி கழுவி சுத்தம் செய்துள்ளனர். ஞாயிறு பிற்பகல் 2 மணிக்கு கொலை செய்த பின்னர் மறுநாள் அதிகாலை 4 மணிக்கு உடலை எடுத்துச் சென்று மெரினா செல்லும் சாலையில் தூக்கி வீசியுள்ளனர். இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்த போலீசார் காரில் தப்பிச் செல்ல முயன்ற வெங்கடேஷை கைது செய்தனர். அவர் கொடுத்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் கூட்டாளிகள் சரண் மற்றும் ராஜேஷ் ஆகியோர் பதுங்கியிருந்த இடத்துக்கு போலீசார் விரைந்து சென்றனர். போலீசார் நெருங்கியதை அறிந்து கொண்டவர்கள் இருசக்கர வாகனத்தில் தப்பிக்க முயற்சித்துள்ளனர். அப்போது தடுக்கி விழுந்ததில் இருவருக்கு கையில் எலும்பு முறிவு ஏற்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
பின்னர் அவர்களை மருத்துவமனையில் அனுமதித்து மாவுக்கட்டு போடப்பட்டுள்ளது. தொடர்ந்து 3 பேரையும் கைது செய்த போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். திருமண பந்தத்தை மீறிய உறவை கைவிட மறுத்த நண்பனை குடிக்க வைத்து வெட்டி கொலை செய்த கணவன் உட்பட 3 பேரை போலீசார் அதிரடியாக கைது செய்த சம்பவம் புதுச்சேரியில் பரபரப்பை ஏற்படுத்தியது.